Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படின்றது உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தாலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோங்க. ஆமாங்க, தென்பட்டி காட்டன் saree collections தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய நியூ டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோலயும் வருதுங்க. ஸோ இந்த வீடியோலயும் உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தென்பட்டி காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல நிறைய டைம் போட்டிருக்கோம். ஸோ புதுசா பாக்குறவங்களுக்காக சொல்லிடுறேன். இது வந்து பியூர் காட்டன் saree. Double சைடுமே இந்த மாதிரி ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. சாரிக்குள்ளுமே இந்த மாதிரி பார்டர் வச்சு இருக்கும், கோல்டன் ஜரி பார்டர். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி டிசைன் வச்சு வந்திருக்கும். உங்களுக்கு 5.5 மீட்டர் இருக்குங்க சாரி. பிளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டா வந்துடும். சாரிக்கு மேட்சிங்கா உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. இந்த டென்பட்டி காட்டன் கலெக்ஷன்ல நம்ம நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொருத்துலயும் உங்களுக்கு டிசைன்ஸ், பிளவுஸ் பேட்டர்ன் எல்லாமே சேஞ்ச் ஆகுங்க. இந்த சாரியோட ரேட் வந்து 399 மட்டும் தாங்க. மாதிரி இருக்கும் சாரி. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸ். இது வந்து டபுள் கலர்ல வருதுங்க இந்த கலெக்ஷன்ஸ்க்கு. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பட்டர்ஃப்ளை கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரொம்ப வந்து ஒரு டிமாண்டிங்கா போகக்கூடிய, ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ வீடியோ பார்த்த உடனே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து 399 மட்டும்தாங்க. இந்த டென்பட்டி காட்டன் சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரி, நல்லா சாஃப்டா இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி கலெக்ஷன்ஸுங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி வரும் சாரி பேட்டர்ன். இதுக்குள்ள இந்த மாதிரி வரும். பார்டர்ல உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த பாந்தினி டிசைன்லயும் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி வருது. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல, இந்த கலர்லயே உங்களுக்கு பல்லுமே வந்துடும். பிளவுஸுமே இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும்.
சூப்பரான ஒரு ஆஷ் கலர்ல வந்திருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த saree. தென்பட்டி காட்டன் saree collections தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் 399 மட்டும்தாங்க. இன்னொரு ஒரு பாந்தினிங்க. பாடி ஃபுல்லுமே இந்த குட்டி குட்டி பாந்தினி வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். இந்த saree collections நேற்றுக்கு ஒரு பொட்டிக்கில் வந்து நான் பார்த்தேங்க. 499க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். 399 மட்டும்தாங்க. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நியூவா ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. மோஸ்ட்லி இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடும். ஸோ உங்களால் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியுமோ பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல இருக்கு. ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. உங்களுக்கு டபுள் கலர்ல பாடியிலுமே இந்த மாதிரி ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். ஆஷ் கலர் வச்சு வந்திருக்குங்க. இங்க பாருங்க, சாரியோட பிளவுஸ். இந்த பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். 399க்கு உங்களுக்கு பியூர் காட்டன் saree. Functions வேர்க்கு நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிபோரி பேட்டர்னில் வந்திருக்கோங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ saree கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோலையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, எங்களுடைய சர்வீஸ் என்ன இருக்குது, வேற என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும், இதே கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேற பொட்டிக்லேயோ வேற ஆன்லைன் ஷாப்பில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதில் என்ன ரேட் இருக்குன்றது எல்லாமே நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதுல இருந்து ரெண்டு பேர்த்த நம்ம வந்து செலக்ட் பண்ண போகிறோம். அந்த ரெண்டு பேருக்குமே வந்து ஃப்ரீ saree இருக்குங்க. இது வந்து இன்னொரு டைப்ல இருக்குங்க. பாந்தினிலே இங்கே பாருங்க, அழகான பாந்தினி. உள்ள வந்து பெரிய பாந்தினி, இங்க வந்து உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பாந்தினி வச்சிருக்கு. பியூர் காட்டன் சாரீங்க இது.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவங்களுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இல்லை, நீங்கள் எல்லா கலெக்ஷனுமே வந்து நம்மளுடைய ரேட்டை நீங்கள் வெளியில செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ரெகுலரா நம்ம கிட்ட வாங்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் நம்மளுடைய ரேட் எப்படி இருக்கும்னு. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர்லாம். எல்லா கலருமே ரொம்ப அழகா இருக்குங்க. இன்னொரு டிசைனுங்க இது. நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எல்லாத்துலயுமே நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. சூப்பரான 10 பட்டி காட்டன் saree collections தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு saree ஃபுல்லுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வரும். இது வந்து உங்களுக்கு டேமேஜ் கிடையாதுங்க. இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கு. இந்த சாரிலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனுமே இந்த மாதிரி வருதுங்க. இந்த ஷிபோரி பேட்டர்ன்ல இந்த சாரில வந்து உங்களுக்கு நேவி ப்ளூல இருக்கிறதுனால இந்த மாதிரி தெரியும். இது டேமேஜோ இல்ல வந்து கலர் ஏதோ இதுவா இருக்குதோ கிடையாது. உங்களுக்கு saree ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா டேமேஜுக்கு நம்ம வந்து ரிட்டர்ன் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுக்கு வந்து நீங்க ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பா எடுக்கணும். வீடியோ வந்து நீங்க ஓப்பனிங் வீடியோ எடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து டேமேஜுக்கு மட்டும்தான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்க வேற saree நீங்க வாங்கிக்கலாம். கலர் சேஞ்சிங் இதுக்கெல்லாம் வந்து நீங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது, ரிட்டர்ன் எடுத்துக்க முடியாதுங்க. டேமேஜ் நீங்க உங்களுக்கு டேமேஜா இருந்துச்சுன்னா ஓப்பனிங் வீடியோ எடுத்து கண்டிப்பா நீங்க அனுப்புனா மட்டும்தான் நம்ம டேமேஜுக்கு எடுத்துக்க முடியும். இங்க பாருங்க, இந்த கலர்லாம் ரொம்ப அழகான கலர் வந்திருக்குங்க. சூப்பரா இருக்கு saree. நல்லா கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்திருக்கு. சாரியோட ரேட் 399 மட்டும்தாங்க. எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற WhatsApp நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார் பேட்டர்ன்ல இருக்குங்க. உங்களுக்கு கிரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இங்க பாருங்க, உங்களுக்கு கீழே பார்டர்ல பாந்தினி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. Saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைப் வச்சு வந்திருக்குங்க. இங்க பாருங்க, இப்படி இருக்கும். ஷிபோரிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி வச்சு வந்திருக்கோங்க.
எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த குட்டி குட்டி பாந்தினி டிசைன்ஸ் வெறும் வச்சு வரோங்க. நிறைய பேர் கீழே பார்டர் வேணான்னு சொல்லுவீங்க, அவங்களுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரீ வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இந்த பட்டி இது வராது, இது வந்து உருவம் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. எலிஃபென்ட் இந்த மாதிரிலாம் வச்சு வந்திருக்கு. ப்ளவுஸுமே உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இந்த சாரீ வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். ரொம்ப அழகா இருக்குங்க இந்த சாரீ எல்லாம். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 399 மட்டும்தாங்க. இதுல வந்து கொஞ்சம் வந்து இந்த சில கலெக்ஷன்ஸ்ல கீழே வந்து இந்த பார்டர்லாம் வந்து இல்லாம இருக்கு, கோல்டன் ஜரி பார்டர். இது பாருங்க, உங்களுக்கு பாந்தினி டிசைன்ஸ் பிளைன் கிடையாது. சாரி ஃபுல்லுமே பாந்தினி டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. இது வந்து ஒரு ஸ்டார் பேட்டர்ன்ல இருக்கிற கலெக்ஷன்ஸுங்க. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்டார் பேட்டர்ன் வரும். ப்ளவுஸ் வந்து இந்த சிபோரி டைப்ல இருக்குங்க. இது பாருங்க, ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு மல்டி கலர்ல ஸ்டார் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். பியூர் காட்டன் சாரீ உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இது பாருங்க, புதுசாக வந்திருக்கு இந்த கலெக்ஷன்ஸு, ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் இல்லாம இந்த சாரீ பேட்டர்ன்லயே உங்களுக்கு வந்திருக்குங்க. அந்த கலர்லயே வந்திருக்கு. ஆனா கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே வந்து மைல்டான கலர்ல கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பாருங்க, சூப்பரான ஒரு சாக்லேட் கலர்ல இருக்கு. இதெல்லாம் வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நிறைய பேர் டிமாண்டிங்கா கேட்கக்கூடிய கலருங்க. ஸோ வந்து வீடியோ பார்த்த உடனே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர்லாம் வந்து ஃபாஸ்டா மூவ் ஆயிடும். இந்த பேட்டர்ன்ல எல்லாமே ரொம்ப ஸ்டைலிஷா அழகா இருக்குங்க. சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கலர் சாரி எல்லாம்.
ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு சாரியுமே இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. இந்த பெஸ்ட் கமெண்ட் ரெண்டு பேர் செலக்ட் பண்றதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நிறைய சூப்பரான கமெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ பண்ணாதவங்களும் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சாரியை வந்து வின் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. சூப்பரா இருக்குங்க கலர்ஸ்லாம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 399 மட்டும்தாங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு 10 பட்டியில் ஒரு கலெக்ஷன்ஸுங்க. பாருங்க, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். ரொம்ப அழகான மெட்டீரியல். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸுங்க. பியூர் காட்டன் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த டைம் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதில் இந்த கலெக்ஷன்ஸும் ஒன்று. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன்ல நம்ம ஒரு மல்மல் காட்டன் சாரீ 450 ஒரு காட்டன் சாரீ நம்ம கொண்டு வந்திருந்தோம். அந்த பேட்டர்ன்ல இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 10 பட்டி வந்திருக்குங்க. ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸோட வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. சூப்பரான க்ரீன் கலர், ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில 500க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல மட்டும்தான் உங்களுக்கு 399 கிடைக்கும். நீங்க வேற எங்க வேணா தேடி பார்த்துட்டு வாங்கலாம். இங்க பாருங்க, இப்படி இருக்கு சாரி. இதுக்கு ஷிபோரி பேட்டர்ன்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே மேங்கோ டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த பிளவுஸ்ல ஸ்லீவுக்கு அழகான ஒரு பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல வந்திருக்கு. இங்க பாருங்க, மல்டி கலர்ல இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க.
எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ராமா ப்ளூ வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட இருக்கு. உங்களுக்கு கோலம் டிசைன்ஸ்ல வந்திருக்குங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டென்பட்டி காட்டன் saree collections தாங்க பார்த்தோம். சாரியோட ரேட் 399 மட்டும் தாங்க. ஸோ மறக்காம எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே இருக்கு. லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.